ராமாயண பழமொழிகள். ராமாயணத்தில் கதை இருக்கு, ராமருடைய கதை. ஆனால் ராமாயணத்தில் பழமொழிகள் இருக்கா அப்படின்னா, அதிலேருந்து எடுத்த பழமொழிகளை நம்மளுடைய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் நிறையா நாம் பயன்படுத்துகிறோம். பொதுவாக என்ன பண்ணுவோன்னா, அதென்னது அது அனுமார் வால் மாதிரி நீண்டுக்கிட்டே போகுது அப்படிம்பாங்க. எதை அப்படின்னா, வாழ்க்கையில் ஏதோ ஒரு சின்ன ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அது உடனே முடியாமல் நொய் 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 நொய்னு இழுத்துக்கிட்டே இருந்தா, போட போப்பா அனுமார் வால் மாதிரி அது நீண்டுக்கிட்டே போகுது. அப்போ அனுமாருடைய வால் எப்படி நீண்டுக்கிட்டே போச்சுங்கிறத இந்த ராமாயணம் அந்த கதையில் காட்டுது இல்லை, அதைத்தான் அப்படி ஒரு பழமொழியாக சொல்கிறாங்க. இது எப்படின்னு கேட்டாக்கா, அனுமார் லங்கைக்கு போயிருக்கிறாரு, சீத்தை அம்மாவை பார்த்தாரு, கணையாழியை கொடுத்தாரு. ஆனால் அவர் இந்த இலங்கையில் கொஞ்சம் அப்படி சுற்றி பார்க்கலான்னு அந்த வனத்துக்குள்ளே போன போது ராவணனுடைய பிள்ளை இந்திரஜித் அவரை வந்து அப்படியே அவரை கட்டி போட்டு அரண்மனைக்கெல்லாம் இழுத்துன்னு போகும்போது ஒன்று சொல்கிறான் ராவணன். என்ன சொல்கிறான்னா, ஏய் என்னடா குரங்கெல்லாம் அழைச்சின்னு வந்திருக்க அப்படின்ன பொழுது அவனுக்கு மரியாதை இல்லாமல் பேசுகிறான்னு பார்த்தாரு. அப்போ இந்த குரங்கினுடைய வாலில் தீயை வைத்து கொளுத்தவும் அப்படின்ட்டார். காரணம் என்னன்னு கேட்டால், தூதனை கொல்லக்கூடாதுங்கிறது அந்த காலத்தில் ஒரு எழுதப்படாத ஒரு சட்டம். அவருடைய வாலில் தீயை வச்சாங்க. ஆனால் அந்த தீ வைக்கிறதுக்கு முன்னாலேயே கொப்பரையில் எண்ணெய் கொண்டாந்தாங்க, துணி கொண்டாந்தாங்க. அவருடைய வாலை சின்னதாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இப்படி தோச்சாங்க பாரு, அவ்வளோ நீளம். அப்புறம் ஏய் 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 நீ ஓடுறா நீ ஓடுறா அங்கே போய் வைடான்னு சொல்லிட்டு இந்த வாலே அவ்வளவு நீளமாச்சான். அவ ஒருத்தராலே அதை பிடிக்கவே முடியல. கடைசியில் ஒரு பத்து பேராக சேர்ந்து அந்த வாலில் ஒரு துணி பந்தத்தை கட்டி தீயை பற்ற வச்சாங்க. அவ்வளோ பெருசாக அவர் இந்த வால் நீண்டது என்ன நல்லதாக போச்சு தெரியுமா? இருந்த இடத்துல இருந்தே இலங்கையை பூரா சுட்டுட்டாரு. அப்புறமா அவருக்கு தோணுச்சு, அட்டாடாடாடா அசோகவனத்தில் அம்மா இருக்கிறாங்களே, அங்கெல்லாம் போயிருக்குமோ நெருப்பு அப்படின்னு யோஜனை பண்ண பொழுது அவர் கை கும்பிட்ட பொழுது அம்மாவே அங்கே தெ சீதா அம்மாவே அவருக்கு தெரிஞ்சு ஆபத்தொன்றும் இல்லை மகனே அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதனால அவருக்கு நிம்மதியாக போச்சு.